சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தேவனுடைய வார்த்தையை நம்முடைய கைகளிலே பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு அந்த சந்தர்ப்பத்தையும் ஸ்லாக்கியத்தையும் தகுதியையும் வாய்ப்பையும் தந்து இயேசு கிறிஸ்துவாம் அந்த வார்த்தையை நாம் அறிவதற்கு துணை செய்கிற இந்த வார்த்தைக்கு உரிய வெளிச்சத்தை நமக்குள்ளே பெற்றுக் கொடுத்து நடத்துகிற அன்பின் ஆவியானுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்கள் கைகளில் இருக்கிற வேதாகமம் அது தேவனுடைய பொக்கிஷம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அந்த எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தையானது ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நமக்கு வெளிப்படுத்தி அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிற சகல காரியத்திலும் நாம் பங்கெடுப்பதற்கு நம்மை அழைக்கிற அந்த வெளிச்சத்துக்காய் ஆண்டவரை துதிப்போம். இந்த கால வேளையில கூட நாம் இந்த மறுரூபமாகுதலின் செயல்பாட்டினுடைய பகுதிகளுக்குள்ளாய் நாம் கடந்து வந்து கொண்டே இருக்கிறோம். இந்த செயல்பாட்டினுடைய உண்மையான நோக்கம், அர்த்தம், அவசியம் இவைகளை குறித்து உங்களோடு பேசிக்கொண்டு வருகிறேன். நாம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே வாழ்கிற பொழுது வரவிருக்கிற நித்தியத்தோடு சம்பந்தப்பட்ட அந்த பரிசுக்காக எப்பொழுதும் எதிர்பார்த்து அதை நோக்கி முன்னோக்கி தொடர வேண்டும் என்ற அந்த வார்த்தை நம்முடைய இருதயத்தில் ஆழமாய் இருப்பதாக, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி என்று பவுல் சொன்ன வார்த்தை எப்பொழுதும் எதற்காக பிடிக்கப்பட்டோனோ அதை பிடித்து கொள்ளும்படி என்ற வார்த்தை, அதை குறித்தான் உங்களோடு பேசிக்கொண்டு வருகிறேன். நமக்கு இந்த பரிசை பெறுகிற காரியத்தில் ஒரு ஓட்டப்பந்தயத்திலே ஓடுகிற ஒரு மல்யுத்தத்திலே போட்டியிலே கலந்து கொண்டிருக்கிற ஒரு நபர் எப்படிப்பட்ட விதத்திலே இச்சை அடக்கம் உள்ளவராக, தங்களை தாங்களே அதற்காக பயிற்சிவிக்கிறவர்களாக, அதற்கான காலங்கள் வர வரைக்கும் தங்களுடைய பயிற்சியிலே பொறுமையாய் வளர்கிறவர்களாக இருப்பார்னு சொல்லி பார்த்தோமே. ஹூப்பமோனே, இந்த வார்த்தையை மறுபடியும் நினைப்பூட்டி இந்த சப்ஜெக்டுக்குள்ளாய் முடிக்க விரும்புகிறேன். ஹூப்பமோனே என்ற வார்த்தையை மறந்துடாதீங்க. இந்த ஒரு கிரேக்க வார்த்தை என்றாலும் அதனுடைய அர்த்தம் என்ன? உறுதியாக இருப்பது, கடைசி வரைக்கும் அதில் நிலைத்திருப்பது, பொறுமையாய் காணப்படுவது, சகிப்பு தன்மையோடு கூட வாழ்வது. எதற்காக? அந்த பரிசை பெறுவதற்கு இடையில எது வந்தாலும் நான் பொறுமை இழந்துட மாட்டேன், பின்வாங்கிட மாட்டேன் என்ற காரியத்தை. அப்போது பூரணத்திற்காக நானும் அந்த தேவன் சொன்ன வார்த்தையின்படி உங்கள் பரம தகப்பன் பூரணராக இருக்கிறது போல நீங்களும் உங்களுடைய நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பூரண சற்குணராக இருங்கள்னு சொன்னார். அந்த காரியத்திலே நாம் பிரயாசப்படுதல் என்பது மிக மிக அவசியம். தானாக எல்லாம் நடக்கும், தானாகவே எல்லாம் இயங்கும் என்று சொல்லி நினைக்கக்கூடாது. இப்போ சில காரியங்கள் வந்து நம்முடைய சரீரத்தில் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய இருதய துடிப்பு தானாக நடந்து கொண்டே இருக்கிறது, உங்களுடைய கண் சிமிட்டுதல் தானாக நடந்து கொண்டே இருக்கிறது, உங்களுடைய நாடி துடிப்பு அது தானாகவே நடந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் தானாக நடக்கிறது. ஆனாலும் நாம் எழும்புவது, பசி எடுக்கிற பொழுது அதுக்கான உணவை ஆயத்தப்படுத்தி தயார் செய்து எடுத்து சாப்பிடுவது, நம்முடைய பசி ஆற்றுவதற்கான ஆகாரத்தை புசிப்பது, தாகம் வருகிற பொழுது தண்ணீரை எடுத்து குடிப்பது, இதெல்லாம் நாம் செய்ய வேண்டிய காரியம் இருக்குது. இப்போ தானாக நடந்துவிடும் என்று சொல்லி இந்த பரிசை பெறுகிற காரியத்துக்குரிய சம்பவங்களை நாம் விட்டுவிட முடியாது. ரட்சிப்பு தானாக, இயேசுவை சுவிசேஷத்தை கேட்ட உடனே ஆண்டவர் உங்களுக்கு ரட்சிக்கிற வேலை செய்து விட்டார், உயிர்ப்பிக்கிற, அது தானாக நடந்து விட்டது. ஆனால் இப்போ நாம் எடுக்கிற பிரயாசம் என்பது என்ன? என்னுடைய ஆத்ம மறுரூபமாகுதில்லை, ஆண்டவர் எனக்கு வைத்திருக்கிற காரியத்தில் நான் உண்மையாயிருப்பேன், பொறுமையோடு சகித்து வாழ்வேன், தாம் வாக்கு தத்தம் பண்ணின பலன்களை கர்த்தர் நிச்சயமாக எனக்கு கொடுப்பார் என்ற எதிர்பார்ப்பை ஒருபோதும் விடமாட்டேன். அந்த ஆவலை இன்னும் எனக்குள்ள வளர்ந்து அதற்கேற்ற பாதையில் எழும்புவேன் என்று சொல்கிறீங்கல்ல, அதுதான் தேவன் நம்முடைய பிரயாசத்தோடு சம்பந்தப்பட்ட காரியம் சொல்கிறார். அதை ஆண்டவர் நமக்குள்ளே பெருக பண்ணுவாராக. ஆவியான தேவனே, எங்களுக்கு வேண்டிய வெளிச்சத்தையும் ஆசீர்வாதத்தையும் கற்றுக் கொடுத்து நடத்துகிறவரே, உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிற இந்த வேளையிலே நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற ஒவ்வொரு காரியமும் எங்களை உயிர்ப்பிக்கிற காரியத்துக்கும் எங்களுக்குள்ளே பிரயாசத்தை எடுத்து நாங்கள் செய்ய வேண்டிய காரியம், நாங்கள் பொறுமையை இழக்காமல் உண்மையாய் நிலைத்திருக்கிற விசுவாசத்திலே உறுதியாக இருந்து நம்பிக்கையை நோக்கி பார்த்து எதிர்பார்க்கிற காரியத்திலே வளர்வதிலே எங்களை எழுப்புவீராக. அதுக்கு மாறாக வருகிற எல்லா தடைகளும் உடைக்கப்பட்ட ஒரு விடுதலை உம்முடைய பிள்ளைகள் அனுபவிப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.